Hi friends, welcome to Mysimplediary channel. என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு அழகான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரின்னு சொல்கிறத விட உங்களோட மூளைக்கு வேலை பிரெயின் கேம் தான் பார்க்க போகிறோம். என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் 90s கிட்ட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த படகுல இக்கரையிலேருந்து அக்கறைக்கு புலி, ஆடு, புல்லுக்கட்டு இது மூணையுமே அந்த ஆள் வந்து கொண்டுட்டு போகணும். ஆனால் மூணையுமே ஒன்றா கொண்டு போக முடியாது, ஒன்று ஒன்றா தான் எடுத்துகிட்டு போக முடியும். புல்லுக்கட்டை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா புலி ஆடை சாப்பிட்ரும். புளியை கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா ஆடு புல்லுக்கட்டை சாப்பிட்ரும். ஆனால் மூணுமே எதையுமே சேஃபாக எடுத்துகிட்டு போகணும். அப்போ என்ன செஞ்சால் நம்ம எடுத்துகிட்டு போகலாம்? இது நீங்கள் 90s கிட்ட இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். யோசித்து அதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. Okay, நிறைய பேர் விடையை கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாங்க விடையை நம்மளும் செக் பண்ணலாம். இதோ உங்களுக்கான ஆன்சரை நான் ப்ளே பண்ணுறேன். நீங்களும் இதே ஆன்சர் தான் கெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலில் ஆடை கொண்டு போய் விட்டுறணும், ஏன்னா புலி வந்து புல்லை சாப்பிடாது. ரெண்டாவது புளியை கொண்டு போய் விட்டுறணும். அப்போ அங்கே இருக்கிற ஆடையை நம்ம எடுத்துக்கணும். ஒரு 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 பொருளாக தான் எடுத்துகிட்டு போக முடியும். திருப்பி ஆடை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு புல்லுக்கட்டை கொண்டு போய் அங்கே வச்சோம் அப்படின்னா புலி புல்லுக்கட்டை சாப்பிட வாய்ப்பில்லை. திருப்பி நம்ம போய் ஆடை நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம். இதுதான் இந்த புதிருக்கான விடை. இப்போ மூணுமே இக்கரையிலேருந்து அக்கறைக்கு வந்துருச்சு. இதே ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான டாபிக் வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன்.